வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது குளிர்காலம் ஆரம்பித்திருக்கிறது. குளிர்கால ஆரம்பத்தில் இப்பொழுது நேரமாற்றம் நாளைய தினம் இடம்பெற இருக்கிறது. அதாவது புலம்பெயர்ந்த நாடுகளிலே நேரமாற்றம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஒரு மணித்தியாலத்தால் இந்த நேரமாற்றம் ஏற்படும். அது இப்பொழுது ஏற்பட இருக்கிறது. எல்லோரும் அதை கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட முக்கிய விடயங்கள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி உறவுகளே, என்னவென்று சொன்னால் இப்பொழுது இலங்கையிலே பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த பாதாள உலக குழுக்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். இவர்களின் பின்னணியில் பல கோடிகள் பணம் புரண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த கோடிகளிலே புரண்ட பணம் எவ்வாறு வந்திருக்கிறது என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே ஐந்து அழகிகளும் ஒரு பியூட்டிஷியனும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே இவர்கள் இவர்களுக்கும் இந்த பாதாள உலக குழுவிற்கும் என்ன சம்பந்தம் என்பது தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே திடீர் கோடீஸ்வரர்களாக ஆகியிருக்கின்ற எட்டு பேருக்கு எதிராக இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் இந்த மீட்டர் வட்டி என்று சொல்லப்படுகின்ற சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் பல உயிர்களை காவு கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட மக்களை சொல்லனா துன்பங்களுக்கு உள்ளாக்கி இருக்கின்றன. எனவே இந்த மீட்டர் வட்டி சம்பந்தமாக யாராவது முறையிட விரும்பினால் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை நாடுமாறு அவர் தெரிவித்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும் மற்றும் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இருக்கின்றன பேசுபொருளாக எல்லாவற்றையும் தொகுத்து இப்பொழுது நாங்கள் பேசப்போகிறோம். வாருங்கள், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் செல்வோம். என்னவென்று சொன்னால், இலங்கையிலே இந்த பாதாள உலக குழுக்கள் தங்களிடம் இருக்கின்ற பணங்களை தூய்மை ஆக்குவது என்று சொல்வார்கள், மணி லோன்றி என்று சொல்வார்கள். எனவே களவாக உழைத்த பணங்கள், கருப்பு பணம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பணத்தை எவ்வாறு இலங்கைக்கு கொண்டு வருவது என்பது தொடர்பாக பாதாள உலக குழுக்கள் மேற்கொண்ட ஒரு பெரும் சம்பவமாக இந்த அழகிகளை வைத்துக் கொண்டும், அதாவது அழகுக்கலை நிபுணர்களை வைத்துக் கொண்டும், மாடர்ன் நடிகைகளை வைத்துக் கொண்டும் செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களது கையடக்க தொலைபேசிகளை ஆராய்ந்ததில் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை விட ஒருபடி மேலே போய் ஒரு அழகி தனது அந்தரங்க புகைப்படங்களை, தனது கணவரோடு தான் இருந்த அந்தரங்க புகைப்படங்களை கெகல்பத்திர பத்மேக்கு அனுப்பியிருக்கிறார். எவ்வாறு இந்த கெகல்பத்திர பத்மேக்கு இவர்களோடு தொடர்புகள் ஏற்பட்டன என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பியூரி கம்சமாலினி அண்மையிலே குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவரே தனது முகநூல் பக்கத்திலே இவை தொடர்பாகத்தான் விசாரணைகள் இடம்பெற்றன என்று தெரிவித்திருந்தார். அதாவது ஒரு புது வருட கொண்டாட்ட தினத்திலே பல்வேறுபட்ட நபர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்விலே கெகல்பத்திர பத்மையும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் என்று தெரிவித்திருந்தார். அப்படியானால் இந்த புது வருட கொண்டாட்டம் யாரால் ஒழுங்குபடுத்தப்பட்டது? கெகல்பத்திர பத்மே அந்த புது வருட கொண்டாட்டத்துக்கு கலந்து கொள்கிறார் என்றால் அந்த புது வருட கொண்டாட்டத்தை நடத்தியவர்கள் யார், யார் யார் அதிலெல்லாம் பங்கு பற்றினார்கள் என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. என்னவென்று சொன்னால், ஒரு புது வருட கொண்டாட்டத்துக்கு எம்மை அழைக்காது நாம் ஒரு இடத்துக்கு செல்ல மாட்டோம். யார் யார் வருகிறார்கள் என்பது அந்த விழாவின் ஏற்பாட்டாளர்கள், அந்த நிகழ்வை ஒழுங்கமைத்தவர்களுக்கு தெரியும். அவர்களுக்கு தான் அவர்கள் அழைப்புதல்களை விடுத்து அவர்களை அந்த இடத்துக்கு அழைப்பார்கள். இப்படியாக இந்த அழைப்பு யாரால் மேற்கொள்ளப்பட்டது, எதனால் மேற்கொள்ளப்பட்டது, ஏன் இந்த புதுவருட கொண்டாட்டத்தில் இந்த கம்சமாலினி கலந்து கொண்டிருந்தார் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவை தவிர முன்னை நாள் அழகுராணி பட்டம் பெற்றவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒருவரது புகைப்படமும் கெகல்பத்திர பத்மையினுடைய தொலைபேசியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவை தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. அதை விட ஒருபடி மேலே போய் தனது அந்தரங்க நிர்வாண படங்களை, தனது கணவரோடு தான் ஒன்றாக இருந்த நிர்வாண படங்களை எதற்காக இவர் கெகல்பத்திர பத்மைக்கு அனுப்பினார் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. எனவே இவற்றின் பின்னணியில் இவர்களை வைத்துக்கொண்டு இந்த கருப்பு பணங்கள் எல்லாம் தூய்தாக்கப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றனவா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இவற்றின் பின்னணியில், அதாவது இவற்றின் பின்னணியில் பெரும் அரசியல் பலம் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஒரு அரசியல் பலம் இல்லாமல் இவர்களால் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியாது என்று தெரிவிக்கின்ற வகையில் தான் இப்பொழுது முன்னே நாள் அரசாங்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது பதறிக்கொண்டிருக்கிறார்கள். என் பெயர் வெளிவந்து விடுமா, என் பெயர் வெளிவந்து விடுமா என்பது போன்று இப்பொழுது அவர்கள் தங்களுக்குள் தாங்களே குழப்பங்களை ஏற்படுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் இந்த பாதாள உலக குழுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். பாதாள உலக குழு நடவடிக்கைகள் இவர்களால் தான் போற்றி வளர்க்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் இவர்களது தேவைக்கு அவர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு யார் யாரை அழிக்க வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்பட்டார்களோ அவர்களை வைத்துக்கொண்டு அத்தனை காரியங்களையும் இவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். எனவே அரசியல் பின்பலம் இல்லாமல் இவை இடம்பெற்றிருக்காது என்பது போன்று இப்பொழுது அரசியல் அவதானிகள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சரி, இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஒரு காலத்தில் கலாச்சாரத்துக்கு பேர் போன இடம் யாழ்ப்பாணம் என்று சொல்வோம்.
ஒரு திருமணத்துக்கு பெண் எடுப்பதாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் நம்பி பெண் எடுக்கலாம் என்று சொல்வார்கள். இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்ற ஒரு சில செயற்பாடுகள் யாழ்ப்பாணத்தை முகம் சுளிக்க வைப்பதாக, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த எமக்கு இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால், இந்த இணையதளங்கள் இணையதளங்கள் ஊடாக இடம்பெறுகின்ற மோசடிகள், இணையதளத்தில் வருகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் இவ்வாறாக இருக்கிறது. எங்களது கலாச்சார புரள்வுகள் யாழ்ப்பாணத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது பேசுபொருள்கள் வந்திருக்கின்ற நிலையில் தான் இப்பொழுது பெரும் பிரச்சனை வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பலர் இந்த மீட்டர் வட்டிக்கு காசு எடுப்பது. மீட்டர் வட்டி என்று சொல்லப்படுவது எப்படி என்று சொன்னால், ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருவரிடமிருந்து காலையில் வாங்குகிறோம் என்றால் மாலை அந்த ஆயிரம் ரூபாய் நாங்கள் திரும்பி கொடுக்கின்ற வேளையில் அவற்றோடு சேர்த்து நூறு ரூபாய் கொடுக்க வேண்டும். ஆயிரத்தி நூறு ரூபாயாக அந்த பணம் கொடுக்கப்பட வேண்டும். இது வியாபாரிகள் மட்டத்திலே காணப்பட்ட ஒரு கொடுக்கல் வாங்கல் முறையாக இருந்து வந்தது. அதாவது ஒருவர் இன்று வியாபாரம் செய்வதற்கு அவரிடம் பணம் இல்லை என்று சொன்னால் அவர் வந்து ஒருவரிடம் அந்த பணத்தை கைமாற்றாக பெற்று அதை திருப்பி கொடுக்கின்ற வேளையில் மேலதிக பணத்தோடு அவற்றை கொடுத்து விடுவார். அது தவிர இவை நாளடைவில் வளர்ந்து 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 சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு வட்டிக்கு எடுக்க வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது ஒருவரை பார்த்து இன்னொருவர் போன்று வளர்வதற்கு இவர்களுக்கு இந்த தேவை ஏற்பட்டிருக்கிறது. ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதற்கு பணம் மேலதிகமாக தேவைப்படுகின்ற வேளையில் இவ்வாறு மீட்டர் வட்டிக்கு பணத்தினை எடுத்து இவர்கள் மாட்டுப்படுகிறார்கள். இவ்வாறு மாட்டுப்பட்டவர்கள் அந்த பணத்தினை திருப்பி ஒப்படைக்க முடியாத வேளையிலே, அந்த பணம் அவர்களால் திரும்பவும் கொடுக்க முடியாமல் வருகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் இந்த நபர்களால் பிடித்து செல்லப்பட்டு, இந்த நபர்கள் ஆடைகள் களையப்பட்டு, ஒரு சிலருக்கு பொது வழிகளில் வைத்து தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு, அடித்து துன்புறுத்தி இரத்த காயங்களை ஏற்படுத்தி அதனை காணொளிகளாக பதிவு செய்து அவற்றை சமூக வலைத்தளத்தில் ஏற்றுகின்ற ஒரு செயற்பாடு அண்மை காலமாக யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்று வந்திருந்தது. இதை பல காணொளிகள் மூலமாக நாங்களும் பார்த்திருக்கிறோம். ஒரு சிலரது பெயர்களும் அவற்றின் பின்னணியிலே வழங்கப்பட்டிருந்தது. இப்படியாக இருக்கின்ற ஒரு நபர் அண்மையிலே மேற்கொண்ட ஒரு செயற்பாடு, ஒரு அவரது பிறந்த தினம் கடந்து சென்றிருக்கிறது. அந்த பிறந்த தினத்துக்கு அந்த பிறந்த தினத்தை மிகவும் கோலாகலமாக அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். இவ்வாறு கொண்டாடப்பட்ட அந்த விழாவிற்கு பாடசாலை மாணவர்களை அழைத்து வந்து அந்த நபரது கால்களிலே விழ வைத்து அவர்களிடம் அன்பளிப்பை பெற்றுச் சென்ற ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது. யார் இதற்கான அனுமதியை இவர்களுக்கு வழங்கியது? எதுவும் அறியாத இந்த பச்சிளம் பாலகன்களை அழைத்து வந்து அவரின் காலில் விழ வைத்தது யார்? இதற்கு கல்வி திணைக்களம் எவ்வாறு அனுமதி வழங்கியது? இந்த பாடசாலை அதிபர் எதற்காக இவ்வாறு செய்தார்?
இவர்களை அழைத்து வந்து இவர்களது காலில் விழ வைப்பதற்கு பெற்றோர்கள் எதற்காக சம்மதித்தார்கள் என்பது தொடர்பாக இப்பொழுது பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது. அது தவிர இந்த மீட்டர் வட்டிக்கு பணம் கொடுத்து கோடீஸ்வரர் ஆகியவர்கள் ஒன்றும் இவர்களது சொந்த பணத்தில் கோடீஸ்வரர் ஆகவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. எதுவும் அறியாத பாடசாலை மாணவர்களிடையே போதைப் பொருட்களை விற்பனை செய்து அப்பாவி மக்களின் குடும்பங்களை நாசப்படுத்தி அவர்களுக்கு போதைப் பொருட்களை ஆசை காட்டி அதற்கு அவற்றுக்கு அவர்களை அடிமையாக்கி அதில் உழைக்கப்பட்ட பணங்களாகவே இவை இருக்கின்றன என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனை எழுந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த பெறப்பட்ட பணங்கள் திடீர் பணக்காரர்களாக அவர்களை உயர்த்தி இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் பாவனை அதிகரித்திருக்கிறது. எல்லோருமே ஒருவித மயக்கத்தில் அலைகிறார்கள் என்று அங்கிருக்கின்ற பெரியவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். எப்படி இருந்த கலாச்சாரம் இன்று இப்படி மாறியிருக்கிறது என்று வருகின்ற வேளையில் இந்த போதைப் பொருட்கள் தான் இவற்றுக்கு காரணமாக இருக்கின்றன என்ற வகையில் இப்பொழுது எட்டு பேர், அதாவது யாழ்ப்பாணத்திலே திடீர் பணக்காரர்களாகி இருக்கின்ற எட்டு பேர் இப்பொழுது நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற அந்த பிரிவின் மூலம் இவர்கள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து பல கோடிக்கணக்கான பணங்கள் புரள்கின்றன. எனவே இவை எப்படி வந்தன என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. போதைப் பொருட்கள், பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு போன்றவற்றினாலே இவ்வாறான சந்தர்ப்பங்கள் அதிகரித்திருப்பதாகவும், யாழ்ப்பாணம் பகுதியில் ஐந்து பேருக்கு எதிராகவும் மல்லாகம் பகுதியில் மூன்று பேருக்கு எதிராகவும் இந்த நீதிமன்ற அனுமதி இப்பொழுது கோரப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தின் அனுமதியோடு இவர்களின் கைதுகள் இடம்பெறும் என்றே பார்க்கப்படுகிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியிலே ஒரு உழவு இயந்திரத்தை ஓட்டி வந்த ஒரு இளைஞன் ஒருவர் சுடப்பட்டிருக்கிறார். பதினெட்டு வயதான அந்த இளைஞன் போலீசாரினால் சுடப்பட்டிருக்கிறார். இவை தொடர்பாக இப்பொழுது பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. அதாவது என்னவென்று சொன்னால், இந்த இளைஞன் தங்கள் வீட்டிலிருந்த கிணறு ஒன்றை புனரமைப்பதற்கு பாவிக்கப்பட்ட மணலை எடுத்து வந்து ஒரு வெள்ளம் நிற்கின்ற ஒரு இடத்திலே கொட்டினார் என்பதுதான் அவரது உறவினர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் உளவு இயந்திரத்தை ஓட்டி வந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்படுகிறது. பதினெட்டு வயதே ஆன இந்த நபருக்கு எவ்வாறு உளவு இயந்திரம் ஓட்டுவதற்குரிய சாரதி அனுமதி பத்திரம் கிடைத்தது என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது பிரச்சனை கிளம்பியிருக்கிறது. பதினெட்டு வயதே ஆன ஒரு இளைஞன் எவ்வாறு உளவு இயந்திரத்தை ஓட்டி வந்திருக்கிறார்? அவர் கள்ளமண் பறித்தார் என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நிறுத்தாமல் சென்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவெல்லாம் இப்பொழுது பிரச்சனை இல்லை. உளவு இயந்திரத்தை ஓட்டுவதற்கு இவருக்கு அனுமதி பத்திரம் எவ்வாறு கிடைத்தது? இவரிடம் அனுமதி பத்திரம் இருக்கிறதா?
போலீசார் மறித்த வேளை ஏன் இவர் நிற்கவில்லை என்றும் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவ அந்த மதுஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதினெட்டு வயதான அந்த இளைஞன் இப்பொழுது யாழ் போதனா வைத்தியசாலையிலே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த வண்ணம் இருக்கிறார். தந்தையும் ஒரு சில தினங்களுக்கு முன்னரே உயிரிழந்திருக்கிறார் என்பதும் இந்த இளைஞனே அந்த குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற வேளையில் இவை தொடர்பாக முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. போலீஸ் தரப்பு அதாவது திருட்டு மண் ஏற்றிய வேளையில் மறித்தோம், ஆனால் இவர் நிற்கவில்லை என்பது போன்று போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் உறவினர்கள் தரப்பால் இவர் இவ்வாறு தான் தங்கள் கிணற்றிலிருந்து மண்ணை அகழ்ந்து சென்று அங்கே கடையிலே அதை பறித்த வேளையில் தான் போலீஸ் தரப்பால் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகளில் தான் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தெரிய வரும். சார், இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே சுட்டுக் கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேன இவரின் கொலையை தொடர்ந்து மற்றும் ஒரு கணேஷ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தமிழர் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இவரின் நண்பராக இருக்கின்ற அந்த கணேஷ் என்று சொல்லப்படுகின்ற தமிழர் இவரோடு நெருங்கி இருந்ததாகவும் பல பாதாள உலக குழுக்களால் சேமிக்கப்பட்ட பணங்கள் இவர் மூலம்தான் வைப்பிலிடப்பட்டிருப்பதாகவும் இவருக்கு அண்மையிலே இந்த கொலை செய்யப்பட்ட நபர் ஒரு ஹோட்டல் ஒன்றினை திறந்து கொடுத்திருக்கிறார் என்றும், எனவே அடுத்த இலக்காக இவர்தான் இருக்கலாம் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி. ஆளாளுக்கு மாறி மாறி சுட்டு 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 பாதாள உலக கோஷ்டியினர் அழிந்து போவது ஒரு வழக்கமாக இருந்தாலும் பல அப்பாவிகள் இதன் பின்னணியில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் விதானகே ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், அடுத்த துப்பாக்கிச் சூடு, அடுத்த கொலை நானாகத்தான் இருக்கப் போகிறேன் என்பது தொடர்பாக கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். தனக்கு தகுந்த பாதுகாப்புகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், தான் வீட்டிலிருந்து வருகின்ற நேரம் தனது முகவரி என்பனவெல்லாம் கொடுக்கப்பட்டு தன்னை கொலை செய்ய இருக்கிறார்கள் என்கின்ற தகவல் போலீஸ் மா அதிபரினால் தமது பிரதேசத்தில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்துக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த கொலை நானாகத்தான் இருக்கப் போகிறேன், எனவே நமக்கான பாதுகாப்புகளை பலப்படுத்துங்கள் என்பது போன்று கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சாணக்கியனுக்கு எதிராக இப்பொழுது முறைப்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார் ஆண்டனிதாஸ் ராஜ்குமார். இவர் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியினுடைய மட்டக்களப்பு ஒருங்கிணைப்பாளராக இருந்து வருகிறார். இவர் இவர் நேற்றைய தினம் ஒரு பத்திரிகையாளர் மாநாடு ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். அதில் அவர் தெரிவித்த கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், சாணக்கியன் இப்பொழுது சர்வதேச விசாரணையை கேட்டு வருகிறார். அவர் மஹிந்த ராஜபக்சவோடு இருக்கின்ற வேளையில் இவ்வாறான நடவடிக்கையை அவர் மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் அவற்றிலிருந்து விலகி இப்பொழுது இவ்வாறான சர்வதேச விசாரணையை கேட்பது கேளிக்கைக்குரிய ஒரு விடயமாக இருந்து வருகின்ற இதே வேளையில் சாணக்கியன் தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே நான் முறைப்பாடு செய்திருக்கிறேன். தனது தாத்தாவினுடைய நினைவாக கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு இவர் ரணில் விக்ரமசிங்காவிடமிருந்து பெரும் தொகையான பணத்தினை பெற்றிருக்கிறார் என்பது போன்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவர் இதற்கு சாட்சிகளாக இருக்கின்ற சாட்சிகளை அச்சுறுத்தி வருகிறார் என்றும் ஒரு கட்ட பஞ்சாயத்து போன்றே மட்டக்களப்பில் செயற்பட்டு வருகிறார் என்றும் இவர்கள் தரப்பினால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா பொதுமக்கள் மத்தியிலே அறிவித்திருக்கிறார், நான் ஒரு இந்து ஆலயத்தினை உடைத்தே இதிலே மீன் சந்தை கட்டியிருக்கிறேன் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாத சாணக்கியன் ஏன் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார் என்று அண்டனிதாஸ் மேலும் கேள்விகளை கேட்டிருக்கிறார். சுமத்ரா தீவிலே நில அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அவை சுனாமி வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுமத்ரா தீவிலே ஏற்பட்டிருக்கின்ற நிலநடுக்கம் இது சுனாமியாக மாறலாம் என்னும் அச்சம் நிலை வருகிறது. எனவே மக்கள் அவதானமாக இருந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.